எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முளைக்கீரை சாம்பார், அப்புறம் முள்ளங்கி முட்டை பொரியல், ம் சாரி முட்டை பொரியல். பாருங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். ஒரு அருமையான சாப்பாடுங்க இன்றைக்கி. முளைக்கீரை சாம்பார் முட்டை பொரியல். ஆக்சுவலி இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி முட்டை பொரியல் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று எங்கள் வீட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முள்ளங்கி கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க, நேற்று வந்து அந்த முள்ளங்கி வந்து குழம்பு வச்சுட்டு பாக்கி இருக்கிற முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, முட்டையில் முள்ளங்கி இன்றைக்கி போட்டிருக்காங்க நம்ம வீட்டில் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் ஸோ அதனால தான் வீடியோவில் நான் வந்து முள்ளங்கி முட்டை பொரியல் அப்படின்றத சொல்லிட்டேன். பட் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, வெறும் முட்டை பொரியல் மட்டும்தாங்க செஞ்சுருக்கிறாங்க. இந்த முளைக்கீரையை பற்றி சொல்லியே ஆகணுங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே எல்லாருக்குமே பிடிச்ச கீரை வகைகளில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கீரை. ஏன் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கீரை வந்து பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கீரையில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது முருங்கைக்கீரையாக இருக்கலாம், முளைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, ஏகப்பட்ட கீரைகள் இருக்குது. அதில் நம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிற கீரை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரை தாங்க. எல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே கிடைக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த முளைக்கீரை தாங்க சொல்லலாம். ஏன்னா எல்லா சந்தைகள்லையுமே எந்த கீரை கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முளைக்கீரை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதிகமாக நமக்கு கிடைக்கிற கீரைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முருங்கைக்கீரை, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முளைக்கீரை தான். இந்த முளைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டுலாம் நல்லா தட்டி போட்டு, வெங்காயம், தக்காளி, லைட்டாக பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கடைஞ்சி தட தடன்னு சாம்பார் வைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சாம்பார் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறாங்க. பட் இதை வந்து ஒரு சாம்பாராக வைக்காமல் ஒரு மாதிரி இந்த முளைக்கீரையை பொறுத்த வரைக்கும் பூண்டையும் கீரையும் நல்லா வேக வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை மிளகாவை கிள்ளி போட்டு அந்த கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த பூண்டையும் கீரையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி லைட்டாக வேக வச்சு எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது சிம்பிள் அண்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த முளைக்கீரை கடையல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில தான் நம்ம வந்து சாப்பிட்டு வீடியோ போட்டுட்ருக்குறோம். அது ஒரு நல்ல விஷயம். வாழை இலையில் நம்ம சாப்பாடு வச்சு சாப்பிட்றது நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாடில் ஒரு விஷயமாக தான் அதுவும் ஒன்று. பட் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து வாழை இலை இல்லைங்க. வாழை இலையும் நாங்கள் வாங்கிட்டும் வரல, எங்கள் வீட்லேயும் வாழை இலை காலியாகிட்டு அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தட்டில் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தட்டில் வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். அண்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். இது வரைக்கும் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி இருபத்தி ஆறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நானூற்றி இருபத்தி ஆறு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஜனவரி எண்டுக்குள்ளே இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம இந்த Foodie boy karuna YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளாக வந்து எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு வைக்கலை. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு மீன் குழம்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். Thank you for வாட்சிங். நன்றி.